திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்றது எல்லாம் மேலை நாட்டு கலாச்சாரமா பார்க்கப்பட்ட நம்ம நாட்டில் படிப்படியாக அந்த நோய் ஒட்டிக்கிச்சு. இப்போ இருக்கிற பல இளைஞர்கள் எப்படி தான் இருக்குன்னு வாழ்ந்து தான் பார்ப்போமேன்னு இந்த கலாச்சாரத்தில் மாட்டி சீரழிஞ்சு போறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தங்களுடைய தெய்வமா தலைவனா நம்பி ஏமாந்து போற Cinema பிரபலங்கள். இவங்க Cinema வில் மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலும் திருமணம் பண்ணாம சேர்ந்து வாழ்ந்து வராங்க. அப்படி யாரெல்லாம் லிவிங் லைஃப்ல இருந்தாங்க இருக்காங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க.
மும்பையில் பிரபுதேவாவும் நயன்தாராவும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க. பிரபுதேவாவை திருமணம் பண்ணுறதுக்காக மதம் எல்லாம் மாறினாங்க. கடைசியில் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ நயன்தாரா டைரக்டர் விக்னேஷ் சிவன் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. சித்தார்த் ஸ்ருதிஹாசன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதா News வந்துச்சு. ரெண்டு பேரும் விரைவில் திருமணம் பண்ணிக்க போறதாகவும் பலர் சொன்னாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்க. நடிகை ஸ்ரீதேவி போனி கபூரை திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி அவர் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாங்க. மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடியே கர்ப்பமாய் தான் இருந்தாங்க ஸ்ரீதேவி. நடிகர் கமலும் அவருடைய முதல் மனைவி சரிதாவும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்து இரண்டு குழந்தை பிறந்ததுக்கு பிறகுதான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா திருமணம் ஆனதுக்கு பிறகு பிரிஞ்சுட்டாங்க. பிறகு நடிகர் கமல் கௌதமி கூட பதினாலு வருஷம் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு. சமீபத்துல தான் இரண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. பார்த்திபன் கூட விவாகரத்து வாங்கின நடிகை சீதா பிறகு திருமணம் செய்யாமல் சீரியல் நடிகர் சதீஷ் கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. இப்போ சமீபத்துல தான் இந்த ஜோடி பிரிஞ்சுட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.